அத்தியாயம் பதினைந்து. எதுவுமே இல்லை. அதனால் நான் உண்ணவில்லை என்பது அல்ல விரதம். கண் முன்னே அனைத்து வகை உணவுகள் இருந்தும் கட்டுப்பாட்டுடன் உண்ணாமல் இருப்பதே விரதம். ஒழுக்கமும் அதுபோலத்தான். பெண்ணின் ஆடை விலகியதால் தான் பார்த்தேன் என்று சொல்வது தவறு. அவளின் ஆடை விலகினால் எனக்கென்ன, விலகாமல் இருந்தால் எனக்கென்ன? நான் எதையும் பார்ப்பதில்லை அவளின் கண்களை தவிர என பார்வையிலும் தன் செயல்களிலும் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்வதே ஆணின் சிறந்த ஒழுக்க பண்பு. அது கமலிடம் கிடையாது. நீதான் கடிதம் எழுதி தந்தாய், நான் வாங்கிக் கொண்டு உன்னுடன் சுற்றினேன், இதில் தவறு என்ன உள்ளது என்பது போல் கமல் பேசியது மட்டும் அல்லாது நான் சொன்னதுதான் சரி என்று புன்னகை பூத்து நின்றது மோனிகாவிற்கு எரிச்சலாக இருந்தது. உம் கரெக்டு தான். நாங்களாத்தான் வந்து உங்ககிட்ட பழகி ஏமாந்து போறோம். ஒருவேளை நான் லவ் லெட்டர் கொடுத்து உன்னை காதலிச்ச மாதிரி ஐராவும் லவ் லெட்டர் நீற்ற எல்லா பசங்களையும் காதலிச்சிருந்தா என்ன பண்ணிருப்ப? அவளுக்கும் உன்ன மாதிரியே காதலர்கள் பட்டியல் நீளம்னு நினைக்கிறேன். அதுல ஒருத்தன் வந்து அவளை ஓடிவான்னு கூப்பிட்டிருப்பான் போல. பணத்தையும் அழகையும் பார்த்து காதலிச்ச உன்னை விட இப்போ இருக்கிற அந்த முகமே போதும், உன்னை நான் பார்த்துப்பேன்னு அவளோட முன்னாள் காதலன் சொல்லி இருக்கலாம். அதனாலதான் உன்னை விட்டுட்டு அவன் கூட ஓடி போயிட்டா போல. எவன் கூடன்னு உனக்கு தெரியுமா? தெரியலனாலும் பரவாயில்லை, எப்படியோ நீ இல்லாம நல்லா இருந்தா சரிதான் என நக்கலாகச் சொல்ல கமலுக்கு கோபம் வந்தது. அவளின் ஸ்கூட்டரை தன் காலால் எத்த அது கீழே விழுந்தது. அதனுடன் சேர்ந்து மோனிகாவும் தான். உன்ன மாதிரி கிடையாது என்னோட ரதி. அவ எந்த ஆம்பளையும் நிமிர்ந்து பார்த்தது இல்லை. நான் மட்டும்தான் அவளுக்கு. நான் சொல்ற எல்லாத்தையுமே பொறுமையா கேட்டு காதலோட என் கூட வாழ்ந்த பொண்ணு அவ. அவளை பத்தி நீ தப்பா பேசுன என நாக்கை மடித்து விரல் நீட்டி எச்சரிக்க, இத்தனை நாளா நீயும் அதைத்தானே சொல்லிட்டு இருந்த, இப்ப அடுத்தவங்க வாயால கேட்கவும் கோபம் வருதோ உனக்கு? ஆமாண்டி வரும். ஏன்னா நீ ரதியோட கேரக்டரை பத்தி பேசுற. எனக்கு தெரியும்டி ரதியை பத்தி. அவளை மாதிரி ஒரு வைரத்தை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க என்று சொல்ல, ஆனா அவளோட மதிப்பு தான் உனக்கு தெரியலையே. என்ன பண்ண, குரங்கு கையில கிடைச்ச பூ மாலை தான் அவ, உன்கிட்ட வந்து நார் நாரா தொங்குறா என்றபடி தன் ஸ்கூட்டியை ஒழுக்கி ஸ்டார்ட் செய்தவள் முறைத்து கொண்டு நின்ற கமலை பார்த்து செல்லும் முன்பு, ஐராவுக்கு நடந்த தீ விபத்து மாதிரி உனக்கு நடந்திருந்தால் கருகி போன உன் மூஞ்ச கூட ஐரா குடும்பம் நடத்தியிருப்பாளா? ம், கொஞ்சம் யோசி. கண்டிப்பா உன்னை விட்டு போயிருக்க மாட்டாதான். ஏன்னா அவ உன்னோட அழக பார்த்து காதலிக்கல, உன்னோட வெகுளித்தனத்தையும் அவளை சிரிக்க வைக்கிற உன்னோட குணத்தையும் பார்த்து தான் காதலிச்சா. ஆனா நீ அவளுக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாதவன், சுயநலவாதி என்று கூறி சென்று விட்டார். அவளின் வார்த்தை கமலை யோசிக்க வைத்தது. தனக்கு விபத்து நடந்திருந்தால் என்னை போல் அவள் பேசியிருக்க மாட்டாள், தன்னை விட்டு பிரியாது என்றுமே உடன் இருந்திருப்பாள் என்று எண்ணும் போதே அவன் தன் ஐராவை தேடத் தொடங்கிவிட்டான். உடலால் அல்ல, மனதால். ஐரா முதல் சந்திப்பின் போது யாருடனும் அதிகம் பேசாது பிரேக் டைமில் தன்னுடைய சேரில் அமர்ந்து கொண்டு அடுத்த ஷாட்டில் பேச வேண்டியதை என்ன என்று படித்துக் கொண்டிருந்தாள். பார்க்க அமைதியாக இருக்கின்றாளே, பேசத் தெரியாதோ என்று சந்தேகித்தவன் கேமராவின் முன் புன்னகையுடன் என்னென்ன பேச வேண்டுமோ அது அத்தனையையும் புன் சிரிப்புடன் பேசி அந்த நிகழ்ச்சியை சுவராசியமாக கொண்டு சென்றாள். அந்த ஸ்பாட்டில் டைரக்டரை தவிர அவள் யாருடனும் பேசவில்லை. கட் என்றதும் தன் இருக்கைக்கு திரும்பி விடுவாள். முதலில் தன்னுடைய பேச்சிற்கு பதில் சொல்லாது முகம் திருப்பிய அவளை கண்டு கோபம் வராது சுவராசியம் பிறந்தது அவளிடத்தில். அவளின் முன்பு மீண்டும் சென்று ஹாய் என புன்னகைக்க சென்ற முறையாவது நிமிர்ந்து பார்த்தாள். இம்முறை அதுவும் கூட கிடையாது. ஆனாலும் கமல் விடுவதாக இல்லை. நான் கூறிய ஹாய்க்கு பதில் ஹாய் வேண்டும் என்பது போல் மீண்டும் மீண்டும் வந்து அவளின் முன் சென்று பேசினான். அவளை மயக்க வைக்கும் என்று நினைத்து சிரித்தபடியே நிற்க அவள் யாருடா இந்த கோமாளி என்பது போல் கண்டு கொள்ளாது சென்று விட்டாள். சரியான உம்மனா முஞ்சியா இருப்பா போல. ஏன் பேசுனா என்ன குறைஞ்சு போயிடுவாளோ? திமிரு, அழகா இருக்கோங்கிற திமிரு, வாய்ப்பு கிடைச்சா அதை குறைக்கிறேன் என்றவன் அவளை கண்டு கொள்ளாது இருக்க முடிவு செய்தான். ஃபெராரி எஸ் எஃப் நைன்டி இந்த ரக கார்களை கமல் விளம்பரத்தில் கண்டுள்ளான். பல கோடி மதிப்புள்ள அதை இப்போதுதான் கண் முன்னே காண்கின்றான். அதுவும் சென்னையில் அவனின் ஆடிஷனுக்கு வந்துள்ள ஸ்டூடியோ வாசலில். வாவ் என கண் இமைக்காது பார்த்து நிற்க அதிலிருந்து ஒரு ஆண் இறங்கினான். வேறு யாரும் அல்ல, ஜேசன். தன் மகளை அழைத்துச் செல்ல வந்துள்ளார். ஜேசனின் வருகையை அறிந்து ஐரா வந்து அவரிடம் பேசிக்கொண்டு இல்லை சாரி எதையும் மறுத்து வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தாள். அவருக்கு தன் மகள் திருமணம் செய்து கொண்டு தன்னையும் ஜீவிதாவையும் போல் வாழ வேண்டும், அதனால் அவளின் பழைய திருமணத்தை மீண்டும் ஏற்றுக்கொள், இல்லையே மறுமணம் செய்து கொள் என்று அவளை பார்க்கும் போதெல்லாம் அவளை தொந்தரவு செய்வார். அவரிடம் இருந்து தப்பிக்கவே அவள் ஹாஸ்டலில் தங்கியுள்ளாள். இருந்தும் அவர் விடுவதில்லை. வா என அவளை அந்த காரில் ஏற்றி அழைத்துச் சென்றார்.
இதுவரை தான் பார்த்த பக்ஷிகளிலே இவள் ஹைக்கும் ஹைக்கும் மேலே உள்ள பெரிய ஹை கிளாஸ் பக்ஷி என்பதை உணர்ந்தவன், பா எவ்வளோ காஸ்ட்லி காரு, இந்த மாதிரி கார்ல ஒரு தடவையாவது போகணும், அப்பதான் மனுஷனா நான் பிறந்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். அட்லீஸ்ட் காசு கொடுத்து வாங்க முடியலனாலும் கெத்தா இந்த மாதிரி கார்ல ஒரு ரவுண்டாவது போகணும். ஆனா அதெல்லாம் நடக்கிற காரியமா? ஒரு ஓட்ட பைக் வாங்குறதுக்கு காமினி அவ்வளோ பேசுனா, கார் அதெல்லாம் கனவுதான். ஏன் கனவாக இருக்கணும்? அந்த உமனா மூஞ்சி கூட பழகுனா நமக்கு கார்ல போக வாய்ப்பு கிடைக்குமே, கரெக்ட் பண்ணிட வேண்டியதுதான் என நினைத்தவனுக்கு காமினி ஜேசனை பற்றி கூறியதும், ஒரே பெண் மறுமணம் வேறு, பெண்ணை கரெக்ட் பண்ணி கல்யாணம் செய்தா ஜேசனின் பிசினஸில் இருந்து கார் பங்களா என எல்லாமே கிடைக்கும் என்று முடிவு செய்து ஐராவை காதலிக்க வைக்கும் வேலையில் இறங்கினான். மறுநாள் ஐரா வந்தவுடன் குட் மார்னிங் ரதி என்று வரவேற்க அவள் திரு திருவென முழித்தபடி விலகிச் சென்றாள். ஆனாலும் விடவில்லையே. நான் எப்ப ஸ்டேஜ் ஏறணும், எப்படி மார்க் போடுவாங்க, அவங்க தான் ஜட்ஜா, ஃபர்ஸ்ட் டைம் கேமரா முன்னாடி வரப்போறேன், ஒரு ஆல் the best சொல்லலாம்ல என அவளை தொந்தரவு செய்தபடியே வலம் வர ஆரம்பித்தான். அந்த ஸ்பாட்டிலும் கமலின் பேச்சு அங்கிருக்கும் பெண் போட்டியாளர்களிடமே இருக்கும். அவர்களை கேலி செய்து வம்பு இழுத்து என தன்னை சுற்றி அனைவரையும் கலகலவென வைத்திருப்பான் அவன். முதல் இரு நாள் ஷூட்டிங்கில் தன்னை சுற்றி வந்தவனை மூன்றாவது நாள் மனம் தேடத் தொடங்கியது. தன் உதாசீன பார்வையை மீறி யாரும் அவளிடம் அதிகமாக பேசியது இல்லை. கமல் அப்படியல்ல, மீண்டும் மீண்டும் வந்து நின்றான். அது அவளின் மனதில் எங்கோ அவனுக்கு என ஒரு இடத்தை தந்துவிட்டு சென்றது. அவளின் தேடலை தூர நின்று ரசித்தபடி அவளின் முன்பு வந்து நின்றவன், ஹாய், என்ன காணும்னு பயந்துட்டியா ரதி என்றான். நீதான் அடுத்து பெர்ஃபார்ம் பண்ணணும், அதை சொல்லத்தான் நான் உன்னை தேடினேன் என்று சொல்ல, ஓ அதுக்குத்தான் தேடுனியா, எது எப்படியோ என்னை தேடி இருக்குல்ல அது போதும், சரி ஆல் the best சொல்லு என்றவனை ஏற இறங்க பார்த்தபடி சென்று விட்டாள் அவள். ம் கண்டிப்பா எனக்கு ஒரு நாள் நீயா வந்து ஆல் the best சொல்லுவ என கத்தியவனின் குரல் அவளின் காதில் கேட்டு முகத்தில் சின்ன சிரிப்பை வரவைத்தது. கேமரா இன்றி முதல் முறை உதடுகள் புன்னகை சிந்தியது. அவள் பேசுகின்றாளா இல்லையா என்றெல்லாம் பார்க்காது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவளிடம் வந்து ஆல் the best சொல்லு ரதி என பேச ஒரு நாள் ஐரா வரவில்லை. அன்று முழுவதும் கமலுக்கு எதையோ இழந்தது போல் இருந்தது. எப்பொழுதும் உற்சாகத்துடன் இருக்கும் அவனின் நடனம் அன்று சரியாக இல்லை என்று கூறி எலிமினேஷன் வரை சென்று காப்பாற்றப்பட்டான்.
இதை அறிந்த ஐரா ஏன் என கமலிடம் கேட்க, எப்பையும் உன்னோட முகத்தை பார்த்துட்டு நீ சொல்லலைனாலுமே ஆல் the பெஸ்ட்னு உன்கிட்ட சொல்லிட்டு போனாதான் எனக்கு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அன்னைக்கு உன்னைய பார்க்கல, அதான் அந்த நாள் நல்லா இல்லை என சோகமாக முகத்தை வைத்து கொண்டு சொல்ல, அன்றிலிருந்து ஐரா கமலுக்கு ஆல் the best என்று சொல்வதை வழக்கமாக்கிக் கொண்டார். சில நேரம் அவளின் முன்பு நின்று தன் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் விரித்து மற்ற விரலை மடக்கி ஸ்மைல் பண்ணு, அப்பத்தான் போவேன் என தன் இதழில் கை வைத்து காட்ட அவளின் உதடுகள் புன்முறுவல் பூத்து நின்றதைக் கண்டு ரசித்துவிட்டு செல்வான். இது தினமும் வாடிக்கை ஆனது. ஆனால் அந்த போட்டியில் கமல் வெற்றி பெறாமல் முதல் ஐந்து இடங்களுக்குள் வந்தான். ஆனாலும் மற்ற போட்டியாளர்களின் வெற்றியை வெகு உற்சாகத்துடன் கொண்டாடினான். அது ஐராவை கவர்ந்தது. பிறரின் வெற்றியை எப்படி இவனால் கொண்டாட முடிகின்றது? அதைவிட தன் தோல்வியை எப்படி ஏற்றுக்கொண்டான் என்பது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது.